டெல்லியில உள்ள ஒரு உணவகத்துல பாத்தீங்கன்னா இந்திய பாரம்பரிய உடை அணிந்து வந்த தம்பதியினருக்கு அனுமதி மறுக்கப்பட்ட சம்பவம் பாத்தீங்கன்னா பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திட்டு இருக்கு. நமது சேனல்ல பாத்தீங்கன்னா தினமும் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகள் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும். மற்றவர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்ட நிலையில் உணவக மேலாளர் தன்னிடம் தவறாக நடந்து கொண்டதாக அந்த தம்பதி பாத்தீங்கன்னா குற்றம் சாட்டியிருக்காங்க. அதாவது பாத்தீங்கன்னா இந்திய உடையில் வருபவர்களை அனுமதிக்காத உணவகத்தை மூட வேண்டும் என்று கூறியிருக்காரு. இந்த வீடியோ வைரல் ஆனதை தொடர்ந்து டெல்லி அமைச்சரவை அமைச்சர் கபில் மிஸ்ரா இந்த சம்பவத்தை கவனித்து முதலமைச்சர் ரேகா குப்தாவுக்கு தகவலும் தெரிவித்ததாக கூறியிருக்காங்க. இது டெல்லியில ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சம்பவமாகும். பிதம்புராவில் உள்ள ஒரு உணவகத்தில் இந்திய உடைகளுக்கு தடை விதிக்கும் வீடியோ வந்திருக்கு. இது ஏற்றுக்கொள்ள முடியாததுதான். டெல்லியில முதலமைச்சர் ரேகா குப்தா இந்த சம்பவத்தை தீவிரமாகவும் எடுத்திருக்காங்க. அதிகாரிகள் இந்த சம்பவம் குறித்து விசாரணை நடத்தி உடனடியாக நடவடிக்கை எடுக்கவும் உத்தரவிட்டிருக்காங்க. மேலும் உணவக உரிமையாளர்கள் இனி எந்தவித ஆடை கட்டுப்பாடுகளையும் விதிக்க மாட்டார்கள் என்றும் இந்திய உடையில் வருபவர்களை வரவேற்பார்கள் என்றும் மிஸ்ரா கூறியிருக்காங்க. பிதம்புரா உணவகத்தில் உரிமையாளர்கள் இனி ஆடை அடிப்படையில் எந்த கட்டுப்பாடுகளையும் விதிக்க மாட்டார்கள் என்றும் இந்த உடையில் வரும் குடிமக்களை வரவேற்பார்கள் என்றும் ஒப்புக்கொண்டிருக்காரு. இந்த உடையில் வரும் சகோதரிகளுக்கு சில தள்ளுபடியும் வழங்கியிருக்காங்க என்று மிஸ்ரா தெரிவிச்சிருக்காங்க. இதற்கிடையே உணவக உரிமையாளர் நீரஜ் அகர்வால் இந்த குற்றச்சாட்டுகளை மறுத்திருக்காங்க. தம்பதியினர் முன்பதிவு செய்யாததால் அவர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டதாக அவர் தெரிவிச்சிருக்காங்க. உணவகத்தில் எந்த விதமான ஆடை கட்டுப்பாடுகளும் இல்லை என்று அனைத்து வாடிக்கையாளர்களையும் வரவேற்பதாகவும் அவர் கூறியிருக்காங்க. இந்த சம்பவம் சமூக வலைதளங்களில் பெரும் விவாதத்தை கிளப்பியிருக்கு. முதலமைச்சரின் தலையீட்டிற்கு பிறகு சில உணவகத்திற்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்திருக்காங்க. உணவகத்தை மூடுங்கள், வேறு எங்கும் கிளைகள் இருந்தால் அதையும் மூடுங்கள், இந்த மனப்பான்மைதான் பல ஆண்டுகளாக நம்மை வாட்டி வதைக்கிறது என்று ஒரு பயனர் கூறியிருக்காரு. ஒரு உணவகத்திற்கு நுழைய ஒரு அமைச்சர் மற்றும் முதலமைச்சர் தலையிட வேண்டியிருக்கிறது. சாதாரண மனிதன் வேறு என்ன எதிர்பார்க்க முடியும் என்று மற்றொருவர் கருத்தும் தெரிவிச்சிருக்காரு. அவர்களுக்கு பாடம் புகட்ட உணவகத்தின் உரிமத்தை ரத்து செய்யுங்கள் என்றும் மற்றொருவர் கூறியிருக்காரு. இந்த சம்பவம் தொடர்பாக பலரும் தங்கள் கருத்துக்களையும் தெரிவிச்சு வராங்க. ஒரு சிலர் உணவகத்திற்கு ஆதரவாகவும் பலர் உணவகத்திற்கு எதிராகவும் கருத்துக்கள் தெரிவிச்சு வராங்க. இந்த சம்பவம் டெல்லியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. சமூக வலைதளங்களில் இந்த வீடியோ வைரல் ஆனதை தொடர்ந்து பலரும் தங்களது கருத்துக்களை தெரிவித்து வராங்க. இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை நடத்த உத்தரவும் இட்டிருக்காங்க. மேலும் உணவக உரிமையாளர்கள் இனி எந்தவித ஆடை கட்டுப்பாடுகளையும் விதிக்க மாட்டார்கள் என்றும் உறுதியளிச்சிருக்காங்க. இந்த சம்பவம் தொடர்பாக பலரும் தங்களது கருத்துக்களை தெரிவித்து வராங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.